உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளிலே உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு நீங்கள் இணைந்திருங்கள். யோவேல் தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே ஜனங்கள் திர திரள் திரளாய் இருக்கிறார்கள். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே கர்த்தரின் நாள் சமீபமாய் இருக்கிறது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு என்று ஒரு பள்ளத்தாக்கு இருப்பதாக, அங்கே ஜனங்கள் திரள் திரளாய் இருப்பதாய் சொல்லப்படுகிறது. இந்த நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு என்றால் என்ன? இந்த பூமியிலே ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து ஒரு நாள் மரித்து விடுகிறான். மரித்து விட்ட பிற்பாடு மனிதனுக்கு ஒன்று நடப்பதில்லை, மனிதனுக்கு மரணத்துக்கு பின்னால் ஒன்றும் இல்லை என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மனிதனை விஞ்ஞானம் படைக்கவில்லை, தேவன் படைத்தார். படைத்த தெய்வம் சொல்லுகிறார், மனிதனுடைய மரணத்துக்கு பிற்பாடு அவன் ஒரு நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டும் என்று. அந்த நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே ஜனங்கள் திரள் திரளாய் இருக்கிறார்கள். முதல் மனிதனாகிய ஆதாம் முதல் கடைசி வரை மரித்து கொண்டிருந்த மக்கள் ஒரு கூட்டமாய் திரள் திரளாய் அங்கே இருக்கிறார்கள். அந்த திரள் கூட்டம் இருக்கிறது, அங்கே நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்க இருக்கிறார். ஆகவே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தெய்வமே நியாய தீர்ப்பு கொடுக்க முடியும். அவரே சர்வலோக நியாயாதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. அவரே சர்வத்தை உருவாக்கின சர்வ சிருஷ்டிகர். அப்பொழுதுதான் தெரியும் நியாயாதிபதி யார், சர்வலோகத்தை நியாயம் தீர்க்க போகிறவர் யார் என்பது. இப்ப தேவன் சர்வலோகத்தை நியாயம் தீர்க்க போகிறார். சர்வ லோகத்திலே இந்த நிமிஷம் வரைக்கும் முதல் மரித்து போன மனிதர்களுடைய ஆத்துமாக்கள் எல்லாம் அந்த நியாய தீர்ப்பு என்கிற பள்ளத்தாக்கிலே காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மரித்த பிற்பாடுதான் தெரிந்து விட்டது, மரணத்துக்கு பிற்பாடு இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. சரீரம் மரித்து போனது, என் ஆத்துமா என்றென்றும் வாழுகிறதே, என் ஆத்துமா உயிரோடு இருக்கிறதே, இந்த ஆத்துமாவாகிய அந்த உள்ளான மனிதனாகிய நானே உண்மையான மனிதன் என்று அப்பொழுது அவர்கள் உணர்வார்கள்.
அப்படி அவர்கள் உணரும் போது அவர்கள் பூமியிலே பிறந்து வாழ்ந்து மரிக்கும் வரைக்கும் என்னென்ன காரியங்களை செய்தார்களோ, என்ன நன்மைகளை செய்தார்களோ, தீமைகளை செய்தார்களோ, யாருக்கு தெரியாது நான் செய்த பாவங்கள், நான் செய்த தவறுகள் யாரும் அறியார்கள் என்று சொல்லி அவர்கள் ஒளிப்பிடங்களிலே மறைவிடங்களிலே செய்திருப்பார்கள். இவைகள் எல்லாவற்றையும் யாரும் காணவில்லை என்று அவர்கள் சொல்லியிருப்பார்கள், நினைத்திருப்பார்கள். இப்பொழுது மரித்து விட்டு இப்பொழுது அவருடைய ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்பு என்கிற பள்ளத்தாக்கிலே காத்திருக்கிறது. தேவனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய நியாய தீர்ப்புக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் இருப்பதினால் மனுபுத்தர்களுக்கு நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை பிதாவாகிய தேவன் குமாரனாகிய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார் என்று சொல்லி, மரித்த ஒரு தேவ குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. மரித்தோர் தங்களுடைய கல்லறைகளில் இருக்கிறவர்கள் இயேசுவின் சத்தத்தை கேட்கிற நாட்கள் வருமாம். அந்த நாட்கள் வருகிறது. ஆகவே மரித்து போன ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கிறார்கள். பூமியிலே நீங்க செய்த தவறுகள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், அநியாயங்கள் எல்லாவற்றையும் தேவன் தன்னுடைய புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் ஒருவனும் போக்குச் செல்லவும் தப்பித்துக் கொள்ளவும் மார்க்கமில்லை. எல்லாரும் அந்த நியாய தீர்ப்பு பள்ளத்தாக்கிலே காத்திருக்க வேண்டும். அந்த பள்ளத்தாக்கிலே தேவன் வந்து ஒவ்வொரு மனுஷனுடைய காரியங்களை வெளியரங்கமாக்கி நியாய தீர்ப்பு செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே பூமியிலே நீங்க இப்படியும் வாழலாம், எப்படியும் தவறு செய்யலாம், எப்படியும் அக்கிரமம் செய்யலாம். யா அரசாங்கம் என்னை பிடித்து விடவில்லை, போலீசால் என்னை கைது செய்ய முடியாது, நான் அவ்வளவு தந்திரமாய் காரியங்களை செய்துவிட்டேன், பாவங்களை செய்துவிட்டேன், பாருங்க எனக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நீங்கள் மார்பு தட்டலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மரணத்துக்கு பிற்பாடு நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி உண்டு. பூமியிலே தீர்க்கப்படுற தீர்ப்புகள் போல் அல்ல, இது சர்வ வல்லமுள்ள தேவன். பூமியில உங்களுக்காய் வழக்காட ஒரு லாயர் இருக்கலாம். உங் நீங்க செய்த தவற சரி என்று சொல்லி வாதிட்டு வெற்றி பெற்று கொடுக்கக்கூடிய ஞானமுள்ள புத்தி உள்ள வக்கீல்கள் இருக்கலாம். ஆனால் பரலோக தேவனுக்கு முன்பாய் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் செய்தது உண்மை என்பதை அவர் அறிவார். யார் இந்த கொலையை செய்தது, யார் இந்த கொள்ளையை செய்தது, யார் இந்த பாவத்தை செய்தது என்பதை தேவனுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, யாரும் காட்டி கொடுக்க தேவையில்லை. ஆவேதம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய கண்களுக்கு முன்பாய் மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் யாவரும் அவருக்கு கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கணவன் மனைவிக்கு தெரியாமல் பாவங்களை செய்துவிட்டு மரித்து விட்டார். ஆனா அவருக்கு மரித்து போயிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது, நியாய தீர்ப்பு பள்ளத்தாக்குல நான் காத்திருக்கிறேனே, ஐயோ உயிர்த்தெழுதலே கணக்கு கேட்கப்படுகிற போது கணக்கு ஒப்புவிக்க வேணுமே, அப்பொழுது என்னுடைய மனைவி அங்கே இருப்பார்களே, என்னுடைய பிள்ளைகள் அங்கே இருப்பார்களே, அவர்களுக்கு முன்னே நான் ஒரு நல்ல மனுஷனை போல வாழ்ந்து காட்டினேனே, என்னுடைய வாழ்க்கையில் இந்த ரகசிய பாவம், அந்த பாவம், இந்த பாவம், இப்படிப்பட்ட அக்கிரமங்களை எல்லாம் நான் செய்தனே, இதையெல்லாம் என் குடும்பத்தினர் அறிய போறார்களா, என் பெற்றார் அறிய போகிறார்களா? ஆம், அப்படித்தான் நடக்க போகிறது. அதுதான் அந்த நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு. அந்த நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே பூமியிலே பிறந்த அனைவரும் அங்கே இருக்கிறார்கள். இதோ வேதம் என்ன சொல்லுகிறது? மனுஷகுமாரனாகிய இயேசு நியாய தீர்ப்பு செய்ய போகிறார் என்று. ஆதலால் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாரையும் இயேசு மீட்டுக் கொள்ளுவார். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கில் இருக்கிற ஜனக்கூட்டத்தை கவனித்து பாருங்கள். இயேசுவை அறியாதவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இரண்டு விதமான நியாய தீர்ப்புகள் இருப்பதாய் வேதம் சொல்லுகிறது. ஆவியின்படி இயேசுவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு ஆவியின்படி பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் வழிநடத்துகிறவர்கள் வழிநடத்தப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. அவர் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாறினால் நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கில் இருந்து ஆக்கினை தீர்ப்பாகிய நரக தீர்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் மரித்து போன ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கில இருந்து அவர்கள் நியாய தீர்ப்பை பெறும்போது அவர்கள் நரகத்துக்குரிய நியாய தீர்ப்பை பெற்றுக் கொள்வார்கள். ரெண்டு விதமான தீர்ப்புகள் உண்டு. ஆகவே நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே திரளான ஜனங்கள் காத்திருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு நீங்கள் போகாதபடி இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு பிதாவிடம் வரான் என்று சொன்னார். இந்த நியாய தீர்ப்பு செய்ய போகிற இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்குள்ளே வருவார். அப்பொழுது இந்த ஆக்கினை தீர்ப்பிலே இருந்தே அவர் உங்களை தப்பிவித்து நியாய தீர்ப்பில கொண்டு வந்த உங்களோட நன்மைக்கு ஏற்ற பலனை அளிக்கிற இயேசுவாய் அவர் இருக்கிறார். ஆகவே ஒருவரும் மரணத்தோட எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதபடி மரணத்துக்கு பிற்பாடு நித்திய வாழ்க்கை தொடங்குகிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆகவே நீங்கள் செய்கிற எல்லா பாவங்களும் கணக்கு வைக்கப்படுகிறது பரலோகத்தில் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆதலால் ஒருவரும் தப்பி போகவும் போக்கு சொல்லவும் வழி இல்லாது இருக்கிறது. ஆதலால் அவரவர் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மரித்தோராகிய சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் எழுந்திருக்க கண்டேன். அங்கே அவர்களுக்குரிய கிரியைகளின்படி அவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் அங்கே புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. அதில் அவர்களை குறித்து எழுதினதும் படி தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆகவே நியாய தீர்ப்பு செய்ய போகிற இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பி தெய்வ சமாதானத்தோடு வாழ, நித்திய நித்தியமாய் இயேசுவோடு இருக்க நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். இந்த இயேசுவை மனுஷகுமாரன் மனுஷர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்க போறவரை உங்களுடைய இருதயத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள ஒரு தருணம் இது. அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். இன்றைய நாள்ல நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே ஜனங்கள் திரளாய் காத்திருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு உம்முடைய பிள்ளைகள் போகாதபடி ஆண்டவரே, இந்த செய்தியை அறிந்து யார் யாரெல்லாம் இயேசுவை தங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்குள்ளே எல்லாம் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் இருப்பதனால் அவர்கள் அவரே மனுஷர்களை நியாயம் தீர்க்கும்படி பிதா அவருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரமுள்ள இயேசுவே என் உள்ளத்திலே வாரா, என் பாவங்களை மன்னி உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றிக்கொள்ளும், என்னை மீட்டுக்கொள்ளும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும். இந்த நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே திரளாயிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நானும் நிற்காதபடி ஆண்டவரே, ஆக்கினை தீர்ப்புக்குள்ள நான் போய் விடாதபடி ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கவும் எனக்கு நித்திய ஜீவனை தாரும், என்னை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் ஒருவரே மனுஷர்களை நியாயம் தீர்க்கிற அதிகாரமுள்ள தேவன். ஆமென்.